தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, பின்னணி பாடகர் மனோவின் இரண்டு மகன்களை பிடிக்க இசிஆர் விரைந்தது தனிப்படை போலீசார். மதுபோதையில் சிறுவன் உட்பட இருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. செல்போன் சிக்னலை வைத்து தலைமறைவாக உள்ளவர்களை பிடிக்க காவல்துறை திட்டமிட்டுள்ளனர். பின்னணி பாடகர் மனோவின் இரண்டு மகன்களை பிடிக்க இசிஆர் விரைந்தது தனிப்படை போலீஸ். மதுபோதையில் சிறுவன் உட்பட இருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. ரஃபீக் சாகிரை பிடிக்க இசிஆர் விரைந்த தனிப்படை போலீசார். பின்னணி பாடகர் மனோவின் இரண்டு மகன்களை பிடிக்க இசிஆர் விரைந்த தனிப்படை போலீஸ். மதுபோதையில் பதினாறு வயது சிறுவன் நண்பர்களை தாக்கி தலைமறைவான விவகாரத்தில் பாடகர் மகன்கள் ரஃபீக், ஷாஹிர் இருவரை பிடிக்க இசிஆர் விரைந்தது ஐந்து பேர் கொண்ட தனிப்படை போலீஸ். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் தாமோதரன் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் தாமோதரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். பின்னணி பாடகர் மனோனுடைய மகன் தலைமறைவாக இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய மகன்களை பிடிப்பதற்காக தனிப்படை போலீசார் தற்போது ஈசிஆர் விரைந்திருக்கிறார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் மதுபோதையில் பதினாறு வயது சிறுவன் மற்றும் அவருடைய நண்பர்களை தாக்கி தலைமறைவான விவகாரத்தில் பாடகர் மகன் மனோவனுடைய மகன்கள் ரஃபிக் மற்றும் ஜாகிர் ஆகிய இருவரை பிடிப்பதற்காக ஈசிஆர் விரைந்திருக்கிறது ஐந்து பேர் கொண்ட தனிப்படை போலீசார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய செல்போன் சிக்னல் வைத்து தலைமறைவாக உள்ள பின்னணி பாடகர் மனோகருடைய மகன்களை பிடிப்பதற்காக தனிப்படை போலீசார் விரைந்திருப்பதாகவும், ஏற்கனவே வளசரவாக்கம் காவல் உதவி ஆய்வாளர் ரவீந்திரன் தல ரவிச்சந்திரன் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட கொண்ட தனிப்படை போலீசார் பாடகரின் மகன்களை பிடிப்பதற்காக செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாகவும், அதே போல அந்த செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது கடைசியாக எந்த இடத்தில், அதே போல அந்த செல்போன் சிக்னல்களை சிடிஆர் மூலம் கண்காணித்து ஈசிஆர் அருகே தலைமறை தலைமறைவாக உள்ள இருவரை கைது செய்வதற்காக தற்பொழுது ஈசிஆர் விரைந்திருக்கிறது இந்த தனிப்படை. மேலும் ஏற்கனவே குடிபோதையில் இருந்த பின்னணி பாடகருடைய மனோனுடைய மகன் உட்பட ஐந்து பேர் கொண்ட நபர்களை தேடி வந்ததாகவும், இதில் கிருபாகரன் மற்றும் பதினாறு வயது சிறுவனுடைய அழைத்து தகராறு செய்துள்ளார்கள். இதே போல இதில் கிருபாகரனுக்கு தலையில் காயம் ஏற்பட்டு சிறுவனுக்கு சிறிய உடலில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஏற்கனவே காவல்துறை தரப்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல் நிலையத்தில் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர் தரப்பிலிருந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகாரின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டு யார் யார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, அதே போல இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் யார் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வந்தார்கள். இதில் குடிபோதையில் இருந்த இளைஞர்களை தாக்கியதாக ஏற்கனவே இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஏற்கனவே இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் வளசரவாக்கம் ஸ்ரீதேவி குப்பத்தை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய விக்னேஷ் என்ற நபரும் அதே பகுதியை சேர்ந்த தர்மா என்ற இருபத்தி மூன்று வயது நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் தான் பாடகர் மனோவனுடைய மகன்கள் இருவர் தலைமறைவாக உள்ள நிலையில் இவர்களை பிடிப்பதற்காக தற்பொழுது ஈசிஆர் விரைந்திருக்கிறது தனிப்படை போலீசார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தாமோதரன்.